அவனுக்கு தர்மம் நியாயம் ஒண்ணுமே புரியலம்மா. இப்போ என்ன பண்ணுவேன்? திரும்பி வந்துட்டேன். இப்போ நான் என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? கையை விரிச்சிட்டு வந்து நிக்கிறேனே. தேவி எங்க? தேவி எங்க?
அவ உள்ளதான் மாமா இருக்கா. நான் வேணா போய் கூட்டிட்டு வரட்டுமா?
ஆ, கூட்டிட்டு வா. அதுக்கு முன்ன சிவகாமி, எனக்கு ரொம்ப அலுப்பா இருக்கு. கதிர்கிட்ட கத்தி கத்தி தொண்டை வறண்டு போச்சு. கொஞ்சம் வெந்நீர் கொண்டு வரியா? ஓ ஆ, வெந்நீர் கொண்டு வருவா. எல்லாம் முடிஞ்சு போச்சே, எல்லாம் போச்சு, சான்ஸே இல்லை, எல்லாம் போச்சு, ஓவர்
சிதம்பரம், கேஸ் வரத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்குடா.
ஓவர், போச்சுடா போச்சு.
அதுக்குள்ள நாம அவங்க கிட்ட பேசி அவங்கள சமாதானப்படுத்தலாம். நீ கவலைப்படாத.
யாரு கதிர்கிட்ட பேசி நீ சமாதானப்படுத்திடுவியா? டேய், அதை இந்த செவத்துக்கிட்ட சொல்றா, அதை கேட்டாலும் கேட்கும், அந்த கதிர் போய் கேட்க மாட்டான். எங்கடா நீ தான் பாத்தியே, இவ்வளவு வயசானவன் கை கூப்பி கேட்குறேன், எனக்கே மசியல, நீ சொல்லி எங்கடா கேட்க போற? போச்சு, கோர்ட்டில் வந்து எல்லாமே. நீ வீட்டுக்கு போயிடுவியா?
இல்ல, நான் வீட்டுக்கு போகல, நான் இங்கே தான் இருக்க போறேன்.
ம்,
வா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
எதுக்கு? யாருக்கு என்னாச்சு? என்னாச்சு? யாருக்கு என்னாச்சு புரியலையே.
மாமா,
என்ன?
சுடு தண்ணி. நீங்க
யாருக்கு?
ஏ
நீங்க தான்.
ஓ ஆமா, நான் தான் கேட்டேன். Badri, this a beautiful house. அவ ஆசைப்பட்ட மாதிரி அழகாக கட்டினேன். அதுக்கு முன்ன சின்னதாக ஒரு கூரை போட்டு ஓட்டு வீட்டில் இருந்தோம். அவ தான் சொன்னான், நல்லா அழகாக கட்டுங்கன்னு. வீடு இருக்கு, அவ இல்லை.
போயிட்டா.
அங்கிள், மாமாக்கு கோஆர்டினேஷன் குறையுது அங்கிள். இது சரியில்லை அங்கிள்.
இல்ல போ ஓ இல்ல அம்மா, சந்தோஷங்க.
வெளியே போயிருக்கார் மாமா.
ஓ, அப்ப வீட்டில் இல்லை. ஃபோன் பண்ண
பாரதி, முதல்ல சந்தோஷியும் நடராஜையும் வர சொல்லு.
சொல்லு.
இவன் இருக்கிற நிலைமையை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு.
யார் வந்து என்ன போகுது?
சரி,
ஒன்றும் இல்லை, போச்சு. ஹேய் ராஜேஷ் கண்ணா, வாடா இங்க வா.
ஆ சொல்லுங்க பெரியப்பா.
கண்ணா, உனக்கு நான் ஒன்றும் குறை வைக்கலையே.
இல்லை பெரியப்பா.
இல்லை, பொய் சொல்றேன். இந்த பெரியப்பா உனக்கு ஒண்ணுமே பண்ணலடா.
ஐயோ பெரியப்பா, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை பெரியப்பா. நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பெரியப்பா.
இருக்கியா? சந்தோஷமா இருக்கியா?
ஆ
ஓகே. பத்ரி, ரொம்ப நேரமா நிக்கிறிய. சிவாமி, உனக்கு காப்பி கொடுத்தியா? உன் காப்பின்னா உனக்கு உசுருமா? காப்பி கொண்டா, எனக்கும் கொடு.
கொண்டு வர மாமா. மாமா, முதல்ல நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க.
திரும்ப திரும்ப ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, யாருக்கு என்னம்மா?
பாரதி.
அம்மா, நட்ராஜ் எங்க? எங்கேயாவது குடிச்சிட்டு உட்காந்துருப்பான். பத்ரி, நட்ராஜ் ரொம்ப நல்லவன்டா. ஆனா இந்த குடி விஷயத்தில் மட்டும் நான் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறேன்டா, கேட்க மாட்டேங்கிறேன்டா. நான் இவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன்டா. ஆனா அண்ணன் மேல உயிரா இருக்கான்டா. எனக்கு ஒரு சின்ன துன்பம் வந்தா கூட தாங்க மாட்டான் அவன். அவ்வளோ நல்லவன். நடராஜனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுமா, எனக்கு உடனே அவனை பார்க்கணும்.
இது ஃபோன் பண்றேன் மாமா.
சரிம்மா,
ராஜேஷ், இமீடியட்டா கார் எடு,
ஆ
நட்ராஜ் எப்போ வருவான்?
நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும்.
ஆ
பா. டேய் நில்டா. ஹாஸ்பிட்டலா? யாருக்கு யாருக்கு என்ன உடம்பு? எனக்கா? I am all right.
எனக்கு என்னடா வந்தது? I am perfectly all right. நான் இங்கே தான் இருக்கணும். நான் இங்கே இருக்கணும். என் குழந்தைங்க நடராஜன், சிவகாமி, ராஜேஷ், பாரதி, நீ தாண்டா, நீங்கள் எல்லாம் என் கூடயே இருக்கணும். அதுதான் அவளுக்கும் ஆசை. எல்லாம் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு அடிக்கடி சொல்லுவா. அதனால்தான் நான் இங்கே இருக்கணும். தேவியும் அவளை பார்க்கவே கண்ணு கூசுதுரா. இப்படி தோத்துட்டு வந்து நிக்கிறேன்டா பத்ரி. அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? பாத்தியா தாயி, பொண்ணு வாழ்க்கை என்னாச்சுன்னு பாத்தியா? அந்த பாடுபட்டு அவளை கதிரோட சேர்த்து வச்சேன். இன்னைக்கு என்னால முடியலம்மா. நான் என்ன பண்ணுவேன்?
அங்கிள் இது
என்னால முடிஞ்சதெல்லாம் பண்ணி பார்த்தேன். விவாகரத்து நடக்காம தடுக்கணும்னு பார்த்தேன். இங்க தேவியோட பேசினேன், அங்க போய் அந்த கதிர்கிட்ட பேசினேன். பேசுறது என்னமா பேச்சு, வெக்கத்தை விட்டு சொல்றேனே. இப்படி கையேந்தினமா பிச்சைக்கார மாதிரி என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறா காப்பாத்துறான்னு கொஞ்சம் கூட மசியலையே. அவன் நெஞ்சில ஈரமே இல்லம்மா. அப்படியே கெட்டியா பாறாங்கல் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கான். பேச்சுக்கே இடம் இல்லைன்ட்டோம். நாம ஆசையா பெத்த பொண்ணு அவளோட தேவிக்கண்ணா
பா
இங்கதான் இருக்கிறியாடா நீ?
என்ன
என்னடா இப்படி ஆகி போச்சு?
என்ன
நீ காலையில இங்கிருந்து சொன்னது சரிதான்டா. அப்பாவால ஒண்ணுமே முடியல,
என்ன
தோத்து போயிட்ட. ஆமா, உன் வாழ்க்கைய சரி பண்ணணும்னு என்னெல்லாமோ முயற்சி பண்ண, நடக்கலடா.
அப்பா
ஆமாண்டா, கதிரை பார்க்க போனேன். கதிர்கிட்ட போய் விவாகரத்தெல்லாம் வேணாண்டா, என் பொண்ணோட சேர்ந்துடுறா சேர்ந்துடுறான்னு இப்படி பிச்சைக்கார மாதிரி கையேந்தி கெஞ்சினம்மா. மசிவே இல்லை அவன். அதுக்கு சான்ஸே இல்லைங்கிறம்மா.
அப்பா அப்பா உன்
தீர்ந்ததுடா
ஐயோ அப்பா
உன்னோட திருமண வாழ்க்கை.
ஏ அப்பா அப்பா என்னாச்சு? அப்பா ஐயோ அப்பா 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 என்னப்பாச்சு?
பெரியப்பா, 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 என்னாச்சு பெரியப்பா? பெரியப்பா, பெரியப்பா எழுந்துருங்க பெரியப்பா, பெரியப்பா, ஆ ஆ பெரியப்பா வாங்க பெரியப்பா.
ஐயோ அப்பா ராஜேஷ், ஐயோ தூக்கு பா. அப்பா அப்பா ஐயோ அப்பா
சார் ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் எங்கேயும் வெயிட் பண்ணுங்க.
என்னடா ஐயோ அப்பா.
அழாதடா தேவிச்செல்லம், மாமாக்கு ஒண்ணும் ஆகாதுடா, அழாத.
சார் ப்ளீஸ், நீங்க ரொம்ப எமோஷனா இருக்கீங்க. ஏற்கனவே அதிகமாக குடிச்சிருக்கீங்க, போதுமே சார்.
என்ன சார், எது சார் அதிகம்? இதுவா சார்? என் அண்ணன் என் மேலே வச்சிருக்கிற பாசத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார், சர்வ சாதாரணம். என் அண்ணன் பாவம் சார். என் அண்ணன் ஹாஸ்பிட்டலில் செகண்ட் அட்டாக் வந்து துடிச்சிட்டு இருக்கார் சார். என்னதான் என்னை தூக்கி போட்டு மிதிச்சாலும் என் கூட பிறந்த அண்ணன் இல்லை சார். அவருக்கு செகண்ட் ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் துடிக்கிறத நினச்சி, இதோ இங்கே இருக்கு பாருங்க, எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு ஹார்ட்டு, அது எப்படி துடிக்குதுன்னு தெரியுமா சார்? ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே. ஏன் சார் என் அண்ணன் ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்பாமல் அப்படியே போயிட்டாருன்னா என்ன சார் ஆகும்? என்ன ஆகும்?
என்ன சார் ஆகும்?
என்ன நாயுடு இப்படி கேட்குற? என்ன ஆகுமா? எல்லா பொறுப்பும் என் தலையில தானே விழும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஆயிட்டு சார், என் அண்ணன் தான் என் குடும்பத்துக்கு தலை. என் அண்ணன் போயிட்டாருன்னா அப்புறம் அந்த குடும்பத்துக்கு நான் தானே தலைவன், நான் தானே அந்த சமஸ்தானத்து ராஜா. அப்போ நான் தானே எல்லாத்தையும் கவனிச்சாகணும். குடும்பத்தை நான் தான் கவனிக்கணும், ஆஃபீஸை நான் தான் கவனிக்கணும். அப்புறம் அண்ணன் வச்சுட்டு போயிருக்கிற சொத்து எவ்வளவு, பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு, எவ்வளோ எவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் இது பண்ணணும். அப்புறம் அவர் பெற்று போட்ட ரெண்டு தருதல பிள்ளைங்க இருக்குது, அதுங்களையும் நான் தான் கவனிச்சிக்கணும். அப்புறம் என்னுடைய முட்டாள் பையன் ஒருத்தர் இருக்கிறான், என் முட்டாள் பொண்டாட்டி இருக்கா, அதுங்களையும் நான் தான் மேய்ச்சாகணும். இப்படி எல்லா பொறுப்பையும் நான் தான் சார் கவனிச்சாகணும். என்னென்ன இது, இந்த ரெண்டு சின்ன சொல்றல இவ்வளோ பொறுப்பையும் நீ போட்டுட்டு போனா நான் எப்படி நான் தாங்குவேன் அண்ணே? ஆட்டு சார், ஒரு டவுட்டு. செகண்ட் அட்டாக் வந்தவங்க எல்லாருமே போயிச்சுவாங்களா என்ன?
சார்
ஆ
பயப்படாதீங்க சார், அவரை நல்ல ஹாஸ்பிட்டல்ல தானே சேர்த்திருக்கீங்க, கண்டிப்பா பொழைச்சு வந்துருவார் சார். அவருடைய நல்ல மனசுக்கு அவருக்கு ஒண்ணுமே ஆகாது சார். டாக்டர்ஸ் எல்லாம் அவரை காப்பாத்திருவாங்க
ஏய் முட்டாள், நீ முட்டாளா இருக்கிறது ஒரு சில இடங்கள நல்லதா இருந்தாலும் இப்படி சுச்சுவேஷன் தெரியாம Music போடுற பார்த்தியா, அது ரொம்ப மோசமா இருக்கியா. டாக்டர் என்ன டாக்டர் அவரு? அவர் வந்து அண்ணன் உயிரை காப்பாத்திட்டு போயிட்டாருன்னா அப்புறம் நான்லாம் என்ன பண்றது சொல்லு, என்ன பண்றது?
சார்.
பின்ன என்ன, எலி எதுக்கு எருவு மாட்டு பின்னாடியே போகுதுன்னு கொஞ்சமாவது யோசிக்க மாட்டேன் நீ? என் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு தெரியாம ராங் டைலாக்காவே பேசுற நீ.
Sorry sir.
நீ என்ன பண்ணுவ? ஆண்டவன் உனக்கு உள்ளேயும் ஒன்றும் வைக்கல, வெளியிலையும் ஒன்றும் வைக்கல. அதனால தான் நீ அப்படி பேசுகிற. இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன டயலாக் பேசணும் தெரியுமா உனக்கு?
புரியலையே சார்.
இப்போது நம்ம சுச்சுவேஷன் படி நமக்குள்ளே இருக்கிற கண்டிஷன் என்ன? பகலில் நாம் தப்பி தவறி கூட மீட் பண்ணக்கூடாது, அதானே? ராத்திரிலையும் ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தால் தான் மீட் பண்ணணும், அதானே கண்டிஷன்? அது உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் சார், ஆனா நீங்க சொன்னதுனால தான் நான்.
யோ, பேசும்போது என்ன ஃபுல்லாக பேச முடியா? குறு குறுக்க பேசாத. அதையும் தாண்டி இப்போ நாம் ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம் சார்?
அப்படி கேளு சொல்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஃப்ராடுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு இவனை மாதிரி இன்னொரு ஃப்ராடு தானே சார் தேவை. அதனால தான் உன்னை வர சொன்னேன். நீ என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? நடராஜன் சார், நடராஜன் சார், உங்கள் அண்ணனுக்கு ரெண்டாவது அட்டாக் வந்துடுச்சு. அவருக்கு உங்களை மாதிரி பாடி ஸ்ட்ராங் கிடையாது. முதல் அட்டாக்லேயே மண்டையை போட்டிருக்க வேண்டிய ஆள் எப்படியோ தப்பிச்சிட்டாரு. ஆனால் இந்த செகண்ட் அட்டாக்ல கண்டிப்பாக மண்டையை போட்டு மேலே போய் சேர்ந்துருவார். அதுக்கப்புறம் நீங்கள் தான் அந்த சமஸ்தானத்துக்கு ராஜா. நீங்கள் தான் உங்களுடைய அண்ணனுடைய ஆஃபீஸு, உங்கள் அண்ணனுடைய குடும்பம், சேரு, லொட்டு, லொசுக்கு, கழுதை, குதிரை, மாடு, ஆடு எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு தானே நீ சொல்லியிருக்கணும். ஆ ஆ
சார், நீங்க அழுதத நான் நிஜம்னு நம்பிட்டேன் சார்.
<laughs> முட்டாள் முட்டாள். இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ண தெரியாதால தான் நீ தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டியதாக இருக்கு, புரிஞ்சுக்கோ.
எல்லாம் சரி சார், இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல நீங்க ஆஸ்பத்திரியில உங்க அண்ணன் கூடல இருக்கணும்.
ம் ஆ ஏய், இப்போதானே இவனுக்கு மூளை இல்லைன்னு சொன்னேன் நான். மூளை லைட்டாக துளிர் விடுது சார் இவனுக்கு. யோ, you are right. இந்த மாதிரி நேரத்தில் நான் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் அண்ணன் பக்கத்தில் தான் இருக்கணும். நான் கிளம்புறேன் நான். ஏ ஏ
சார் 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 சார், இந்த மாதிரி நிலைமையில நீங்க எப்படி சார் டிரைவ் பண்ணிட்டு போக முடியும்?
கரெக்டு. கிளம்பும்போதே தடுக்குது அபசகுன மாதிரி. இந்த வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் தாவி உடஞ்சிரும் சொல்லுவாங்களே, அது மாதிரி நம்மளா ஏதாவது தப்பு பண்ணி நமக்கு கெடுதல் பண்ணிக்கூடாது.
கரெக்ட்
அதனால நீ சொன்னது கரெக்டு தான். ப்ரில்லியண்ட்டாக ஒரு ஐடியா சொன்னேன். இப்போ நீ என்ன பண்ணுறது தெரியுமா? என் கார் ஓட்டிட்டு வந்து என்னை ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு மறுபடியும் இங்கே வந்துரு. வா போகலாம் வா.
சார். சார், நான் எப்படி சார் உங்க கூட அங்க?
ஏய், எக்ஸ்ட்ரா நிறைய மூளை வளர்ந்துச்சு நாயுடு உனக்கு. நீ வர முடியாதுல்ல?
ஆமாம் சார்.
அப்போ வேறு வழியே இல்லையே. ஆயிட்டு சார், சாரி சார், உங்களை ட்ரபிள் பண்ணுறேன். நீங்கள் தான் வந்து என்னை ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வரணும் சார். வாங்க சார்.
தாராளமா சார்.
ஆனால் ஐயோ எனக்கு கிடந்து அடிச்சுக்குது. நான் அங்கே பண்ண போகிற பர்ஃபார்மன்ஸு நாயுடுவில் பார்க்க முடியாமல் போகுது. ஏன்னா இந்த பாச பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுல்ல, நான் போய் அங்கே பண்ண போகிறேன்ல, அதை பார்த்து அந்த ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலு எல்லாரும் அப்படியே சப்த நாடி ஒடுங்கி போய் பார்க்கணும். அதை நீ ஒன்று பண்ணுறியா?
ஆ
நீ வந்து என்ன பண்ணு, ஏதாவது மாறு வேஷமான போட்டு வந்து என் பர்ஃபார்மன்ஸ் பாரு.
இல்லை வேண்டாம் சார், நான் இங்கேயே இருக்கேன் சார்.
ஏ கோழை கோழையா நீ, எது இருந்தாலும் பயப்படுவான் அவன், உன்னால் பிரயோஜனமே இல்லையா? ஆனால் ஆயிட்டு சார், ஹாஸ்பிட்டல்லாம் சைலண்ட்டாக இருக்கணும்ல. நம்ம அங்கே போய் நான் பாச பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுன்னா நான் கத்துவேனே, அது கொஞ்சம் தைரியம் வேணும்ல. தைரியம் இதாக இருக்க, கண்ணுக்கு எதிரியே இருக்குது அசட்டு தைரியம். இதை குடிச்சிட்டு போனால் கலடா தான். சார் நீங்கள் வாங்க ஆயிட்டு சார், வாங்க வாங்க. ஒரு நாயுடு. ம் ம்.
நாயுடு பார்த்துக்க.
அப்பா, என்னாச்சு? அப்பாக்கு என்னாச்சு? என்னடா ஆச்சு? யாரா சொல்லி தொலைங்களேன்.
சந்தோஷ்,
என்ன?
அப்பா அப்பாக்கு வேணும். சந்தோஷ், அப்பா வேணும். சந்தோஷ், அப்பா நம்மளை விட்டு போயிட பயமா இருக்கு. சந்தோஷ், அப்பா வேணும். அப்பா எனக்கு வேணும். சந்தோஷ், சந்தோஷ், அப்பா அப்பா நம்ம விட்டு.
ஒன்னாகாது.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.